திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வாக்குகளை எல்லாம் எப்படியாவது முடக்கணும் நீக்கணும் குறிப்பா சிறுபான்மை மக்கள் பெண்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகளை எல்லாம் நீக்கணும் இதுதான் அவங்களுடைய ஒரே நோக்கம் இந்த சூழ்ச்சியை முறியடிக்கின்ற வகையில நீங்க அத்தனை பேரும் உங்களுடைய வாக்குச்சாவடியில உங்களுடைய வாக்குகளை முதல்ல நீங்க சரி செய்யணும் மிகுந்த கவனத்தோடு நாம பணியாற்ற வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்முடைய கழக கூட்டணி மீண்டும் வெற்றி பெற வேண்டும் நம்முடைய கழகம் ஏழாவது முறையாக நிச்சயம் ஆட்சி அமைக்கும் தொடர்ந்து இரண்டாவது முறையாக நிச்சயமாக முதலமைச்சர் உட்கார உக்கரவிப்ப நம்முடைய மக்கள் உத்தரவிப்பார் வெற்றி கிடைக்கும் அதற்காக அடுத்த நான்கு மாதங்களும் நாம் அனைவரும் தொடர்ந்து பாடுபட வேண்டும் இன்னைக்கு அங்க ராமசுப்பையா அவருடைய நூத்தி பதினெட்டாவது நிகழ்ச்சி பதினெட்டாவது பதினாறு நிகழ்ச்சியில நம்ம கலந்துட்டு இருக்கிறோம் எழுச்சியோட கலந்துட்டு நம்முடைய தொடங்குறாங்க வேற வேணும்னு சொல்லல கட்சியினுடைய புதுசா வருகின்ற தலைவர்களுடைய புது தலைவர்களுக்கு தலைவர்களுக்கே அங்க வரலாறு கிடையாது கட்சி தலைவருக்கே வரலாறு கிடையாது ஆனா ஒரு இயக்கத்துடைய தொண்டனுக்கு எவ்வளவு பெரிய வரலாறுங்கிறது இன்னைக்கு அப்படிப்பட்ட ராமசுமையாவுடைய பிறந்த நாள் விழாவில் நாம அத்தனை பேரும் ஒரு உறுதிமொழி ஏற்போம் வருகின்ற சட்டமன்றத் தேர்தல்ல நம்முடைய அணிக்கு நம்முடைய தலைவர் தலைமையிலான அணிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி தரும் அந்த ராமசுமையாவுடைய பிறந்த நாள்ல அந்த சவரத்தை ஏற்போம் என்று கூறிக்கொண்டு இந்த சிறப்பான வாய்ப்பை சுப்பிரமணியன் அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் மக்களுக்கும் வந்திருக்கக்கூடிய தலைஞருடைய உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் மெரிபா பன்னீர் சோடா ஹை ட்ரஸ்ட் மெரிபா